Hello friends, welcome to channel Eat the Finest. இந்த சேனல் எங்கள் அம்மா பண்ணுற ரெசிபிஸ் தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வரிசைக்கு நான் ஷேர் பண்ண போகிறது mango mastani recipe. இது வந்து க்ரீமியான mango milkshake recipe எப்படி வீட்டில் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த mango mastani recipe பண்ணுறதுக்கு பழுத்த மாம்பழம் ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் எங்கள் ஊரில் கிடைக்கிற சப்பட்டை மாம்பழம் வச்சு இந்த மில்க் ஷேக் பண்ணியிருக்கோம். உங்கள் ஊரில் எந்த வகை மாம்பழம் கிடைக்குதோ அதை வச்சு பண்ணிக்கோங்க. இந்த மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு அல்ஃபோன்சா மாம்பழம், சப்பட்டை மாம்பழம் ரொம்பவே நல்லா இருக்கும். மாம்பழத்தை நல்லா கழுவி தோல் சீவி குட்டி குட்டி பீசஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த மேங்கோ மஸ்தானிக்கு ஒரு கதை இருக்குங்க. இது வந்து ஒரு மகாராஷ்டிரியன் ரெசிபி. Bajirao என்கிற மராட்டிய மன்னர்கிட்ட இருந்து தான் இந்த ரெசிபி வந்திருந்தது. அதனால இது ரிச்சா க்ரீமியா ரொம்பவே நல்லா இருக்கும். நறுக்கி வச்சிருந்த எல்லாத்தையுமே நம்ம பிளெண்டர்ல சேர்க்கக்கூடாது. ஒரு முக்காவாசி பிளெண்டர்ல சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஜீனி நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்ல ஜில்லான பால் ஒன்றரை கப்பு சேர்த்துக்கோங்க. ஜில்லா சேர்த்தாதான் நல்லா இருக்கும். மேங்கோ எசன்ஸ் இருந்தா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அப்புறமா வெண்ணிலா ஐஸ்கிரீம் ரெண்டு ஸ்கூப் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே பிளெண்டர்ல நல்லா ஸ்மூத்தியா அரைச்சிக்கோங்க. இந்த மேங்கோ மஸ்தானிக்கு எப்படி நம்ம அரேஞ்ச் பண்றதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு ஃபலூடா கிளாஸ், நல்ல பெரிய கிளாஸா எடுத்துக்கோங்க. நம்ம ஆரம்பத்துல கட் பண்ணி வச்சிருந்த மேங்கோ பீசஸ் மீதி இருக்கும், அதை முதல்ல சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேல நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சிருந்த மேங்கோ ஸ்மூத்தியை சேர்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு மேல வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப்பு, மேங்கோ ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப்பு சேர்த்துக்கோங்க. டூட்டி ஃப்ரூட்டி இருந்தா கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. மீதி இருக்கிற ஸ்மூத்தி இப்போ ஃபுல்லா ஆட் பண்ணிருங்க. இப்போ மறுபடியும் வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப்பு, மேங்கோ ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப்பு சேர்த்துட்டு மீதி இருக்கிற மேங்கோ பீசஸை சேர்த்துக்கோங்க. மேலே கொஞ்சம் நட்ஸையும் துருவி சேர்த்துக்கோங்க. ஒரு செரி பழம் இருந்தால் மேலே அப்படி டாப்பிங்காக வைங்க. அடுக்கடுக்க மேலே மேலே சேர்க்கும் போது நம்மளுக்கே பார்க்க அழகா இருக்கும், எப்படா சாப்பிடுவோம்னு தோணும். ரொம்ப ராயலான டிஷ்ஷுங்க இது. அதனால தான் இதுக்கு பேர் வந்து மேங்கோ மஸ்தானி. இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா டக்குன்னு சாப்பிட்ருங்க, ஏன்னா உருகிரும். மாம்பழம் பிடிச்சவங்களுக்கு இந்த ரெசிபி சூப்பராகவே பிடிக்கும். இதே மாதிரி வேற ரெசிபிஸோட நம்ம அடுத்தடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.